ஆக்சுவலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கலைஞரும் ஜெயலலிதாவும் போனதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஆளுமைகளுடைய காலம் அப்படிங்கிறது முடிந்து விட்டது. இன்னைக்கு இருக்கிறது செகண்ட் லைன் லீடர்ஸ்க்கான காலம். அதை நான் வந்து மு க ஸ்டாலினையும் மனசுல வச்சுட்டு தான் சொல்றேன். யாருமே அந்த ஆளுமைக்கு சமம் கிடையாது. அந்த ரெண்டு ஆளுமைக்கு பக்கத்துல கூட யாரும் சமமே கிடையாது. இரண்டாம் நிலை தலைவர்கள் தான். ஸ்டாலினா இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், இப்போது துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், எல்லாருமே அடுத்த நிலை தலைவர்கள் தான், செகண்ட் லைன் லீடர்ஸ் தான். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இந்த செகண்ட் லைன் லீடர்ஸ் எல்லாம் ஒருபுறம் இருக்க, ஏற்கனவே இருந்த அந்த மாபெரும் ஆளுமைகள் இருக்காங்களே அந்த ரெண்டு தலைவர்கள், அவர்களுக்கு இணையாக ஒரு ஆளுமையாக வரக்கூடிய தலைவர் அப்படிங்கிற அடையாளத்தை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் Tamil Nadu ல இன்னைக்கு Annamalai மட்டும்தான். இது வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தால் கூட இந்த உண்மையை ஒப்புக்கொள்வார். இன்னைக்கு வந்து கலைஞர் அப்புறம் ஜெயலலிதா, அதுக்கு இணையான ஒரு ஆளுமையாக எமர்ஜ் ஆகி கொண்டிருக்கக்கூடியவர் Annamalai ஒருவர் தான். இத்தனைக்கும் ஜெயலலிதா இருந்த அதிமுகவிலேயே அதற்கான தலைவர்கள் இல்லை, அந்த ஆளுமைன்னு சொல்லத்தக்க தலைவர்கள் இல்லை. கலைஞர் இருக்கக்கூடிய dmkலேயே அந்த மாதிரி தலைவர் கிடையாது. அதை வந்து ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல ஸ்டாலினே ஒப்புக்கொண்டு இருக்கிறார். என்னுடைய தந்தை போல எனக்கு ஆற்றல் கிடையாது. ஏன்னா அவருடைய அப்பாவுடைய ஆற்றல்ங்கிறது அரசியலோட மட்டுமே இருந்தது கிடையாது. அவருக்கு வந்து பலதரப்பட்ட ஆற்றல் உண்டு. அதான் ஒரு தடவை ஸ்டாலினே சொல்றப்ப என் உயரம் எனக்கு தெரியும் ஸ்டாலினும் சொல்லி இருக்கிறார். அது கூட அவருடைய தந்தையின் வசனம் தான். சார் ஸ்டாலினுக்கே இவ்வளவுதான்னா உதயநிதி ஸ்டாலினுடைய ஹைட் என்னவா இருக்கும் நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. இவ்வளவு இருக்கிறப்போ இன்னைக்கு அந்த ஒரு மாபெரும் தலைவர்கள் லெவலுக்கு அட்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர் அப்படின்னா அது நிச்சயமா Annamalai தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் அதை அட்டைன் பண்ற லெவலுக்கான அந்த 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 அவகாசம் வரையிலும் bjp அவர் கூட இருக்கும். bjp அவர் கூட இருக்கும் நிச்சயமா. ஏன்னா அதற்கான எல்லா சாத்தியங்களையும் கொண்டு வரவர். அதற்கான ஒரு கேரக்டர் ஆகட்டும், அதற்கான பார்வையாகட்டும், அதற்கான ஒரு இன்டலெக்சுவல் விஷன் ஆகட்டும், அதற்கான செயல்திறன் ஆகட்டும், அதற்கான திட்டமிடலாகட்டும், எல்லாமே Annamalai உண்டு.
பட் மற்ற கட்சிகளுக்கும் bjpக்கும் இடையில Tamil Nadu ல சில பிரச்சனைகள் இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாமே Tamil Nadu ஐ பொறுத்தவரை இந்த கழகங்கள் எல்லாமே வெல் எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ். ஆனால் bjpயை பொறுத்தளவு அது 80கள்ல தோன்றினாலும் கூட Tamil Nadu ல இப்பத்த வேகமா ஒரு பாய்ச்சல்ல வளர்ந்து வருகிறது கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக. இன்னும் வெளிப்படையாகவே சொல்றேன்னா Annamalai வந்ததற்கு பிறகு. அப்படிங்கிறப்போ Tamil Nadu மாதிரியான ஸ்டேட்ல ஒரு 3 ஆண்டுகளுக்குள்ள என்ன ரீப் பண்ண முடியுமோ, இவ்வளவு வேகமான வளர்ச்சி இருந்தாலும் அதைத்தான் செய்ய முடியும். இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம் இந்த Tamil Nadu ல நீங்க நினைக்கிற ஒரு அறுவடையை செய்யறதுக்கும் இதற்கும். ஆனால் அது வரைக்கும் Annamalai அனுமதிக்கப்பட வேண்டும். அதுதான் சொல்றேன், அந்த அந்த பொறுமை இருக்கணும். சில விஷயங்கள பொறுமை இருக்கணும். bjp வந்து வெறும் 2 எம்பிக்கள் கொண்ட கட்சியா இருந்தது. அகில இந்திய அளவுல அது ஃபுல் மெஜாரிட்டி வர்றதுக்கு எத்தனை வருஷம் வெயிட் பண்ண வேண்டி இருந்தது? 1980ல உருவான கட்சி 2014 வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டி இருந்ததா? ஃபர்ஸ்ட் டைம் மெஜாரிட்டி வந்தது. இந்த பொறுமை தேசிய அளவுல மட்டும் இல்ல, மாநில அளவிலும் இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.